S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான்கு மாடுகள் மொத்தமாக ஒரே இடத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், நாலு மாடு ஒரே பண்ணைக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்காக மாடு என்ன வேலையில் இருக்குது இதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு கிர் சாகிவால் கிராஸ் மாடுங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. ரேரான கலரு, அற்புதமான கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல மெஜாரிட்டி செவலை, அங்கங்கே புள்ளி புள்ளியாக வெள்ளை ஒட்டியிருக்கு. நல்ல கலரு, இரண்டு பல்லு தலையீத்து கிடாரி, ஒன்பது மாதம் சினியாக இருக்குது. மாடு கண்ணுனா ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு சினை மாடாக இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரிங்க, பத்து வருஷத்துக்கு தாராளமாக ஆகும். அதே போல் குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாது, வேறு லெவலில் இந்த மாட்டோட தரம் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆக்சுவலாக நாலு மாடு இருக்குது. ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துக்கோங்க, நாலு மாடும் ஒரே பண்ணைக்கு தேவைனாலும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நாலு மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விலையிலேருந்து நார்மலாக தர ரேட்டை விட இன்னமும் குறைச்சும் தருவாங்க. இது வந்து நல்ல அருமையான நான்கு மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே நான்குமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலையும் பார்க்கலாம். சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட குணத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான குணம், யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்திலிருந்து இந்த நான்கு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல்லு தலையீத்து கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரியும் கண்ணுன்றதுக்கு ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் டைம் எடுத்துக்கும். இதுவும் நல்ல கலர் பேட்சுங்க. மொதல் மாடு ஒரு மாதிரியான கலர்னால் இரண்டாவது மாடு இது வேறு மாதிரியான கலருங்க. இது வந்து மெஜாரிட்டி ஒயிட்டும் செவலையும் கலந்த நிறம் கொண்ட மாடு. இது மொதல் மாடு வந்து கிர் கிராஸ்னால் இது ஒரு இது ஒரு சிந்து கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் எடுத்துக்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாங்க. அளவான மாடாக இருக்குது. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு.
ஃபேட் எஸ்என்எஃப் அடிச்சுக்கவே முடியாதுங்க. நல்லா அருமையான ஃபேட் எஸ்என்எஃப் வரக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும். எல்லாமே இளம்பொருளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது இல்லாத இன் நேற்று கன்றுன்ற ஒரு மாடும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டை பொறுத்தளவில் சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க மாட்டின் உரிமையாளர். நீங்கள் வந்து மேய்ச்சி பார்த்து கூட மாட்டை ஓட்டு போங்க அப்படின்றாங்க. இன்னும் ஒரு வாரம் டு பத்து நாளில் மடி எடுத்துரும். நல்லாவே மடி எடுக்கும். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. எல்லாமே பூ காம்புகள் தான். கறவை நல்லா பூவாக வரும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர் தரப்புலேருந்து. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாட்டோட விற்பனை விலை அறுபத்தொம்போது, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தொம்போது. ரெண்டு மாட்டுக்கான விலை வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது இருபதாயிரரூவா டிஃப்ரெண்ட் வருதுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாடுகள் அனைத்துமே இந்த வீடியோவில் இருக்குது. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் கேட்டே எடுத்துக்கலாம். அவங்களே வண்டி வசதியும் வச்சுருக்காங்க, அவங்களே டெலிவரியும் பண்ணித்தரலாம். இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ நாலுமே நல்லா தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. இப்போ நாம் இரண்டு மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்த்துடலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணிக்கலாம் வாங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது மொதல் இரண்டு மாடு பார்த்தோம்னா ரெண்டுமே வந்து தலையீத்து கிடாரினா இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்னா ஒரு நான்கு ஐந்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. செம்பூத்து காரி மாடுங்க. நல்ல குவாலிட்டி மாடு, அதாவது நல்ல உடலமைப்பு அப்படின்னு சொல்லி ஆகணும். நல்ல குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒன்பது மாதம் சினைத்தன்மை, கண்ணு ஒரு ஐந்து நாளுக்குள்ளே ஈனிடும். நல்லா மடி எடுக்குங்க. இப்போ இருக்கிற மடி அப்படியே பலூன் மாதிரி ஊத ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி பார்த்தோம்னா வேறு லெவலில் இருக்கும் அதோட மடி அமைப்பை. இதே மாட்டை நம்ம மடி வச்சு போட்டோம்னா டிமாண்ட் வேறு லெவலில் இருக்கும். எனக்கு கூட உனக்கு கொடுங்கன்னு அடிச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம டிமாண்ட் இருக்கும். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள். நாலு காம்பு எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நாலுமே சும்மா ஒரு அடிக்கு இரநூறு பால் வரும். அந்த அளவுக்கு நல்ல பூ காம்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு பார்த்தீங்கன்னா சரியான உடலமைப்பு. மாடு நல்லா நீட்டு போக்கு, நல்லா முகலட்சணம், நல்லா எலும்பு பெருத்த மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதோட நீர் குறையாம இந்த மூன்றாம் நீத்துக்கும் மாட்டை எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்றத இப்போ இருக்கிற சூழ்நிலையிலேயே நீங்கள் மாட்டை பார்த்துக்கலாங்க. நல்ல தரமான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை என்னப்பா சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா இந்த மாடு போன ஈத்துக்கே இருபது லிட்டரு கறவை தந்த மாடு இந்த மூன்றாம் ஈத்துக்கு கண்டிப்பாக கூட கறக்கும், நம்ம இருபது லிட்டரே சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மொதல் இரண்டு மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போது நாற்பத்தொம்போது. இந்த மூன்றாவது மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது இதோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடி கூச்சம் இல்லை, மிஷின் கறவைக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அதிக கறவை திறன் கொண்ட மாடு, சும்மா மிஷின் கறவை போனால் உறிஞ்சி எடுத்துரும் பாலை. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லா டைப்லேயும் மாடு இருக்குங்க. தாராளமாக பால் வேணும்னா இந்த மாட்டை எடுத்துக்கலாம். நல்ல கறவை திறன், நல்ல ஃபேட்டஸ்னப்பில் வேணும்னா இன்னொரு மொத மாடு இருக்குங்க. அதே போல் அளவான கறவை திறன் போதும், எங்களுக்கு வீட்டு தேவைக்கு போக கொஞ்சம் வெளியே கொடுத்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டாவது மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரியுமே நான்கு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ நம்ம கடைசி மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாம். ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. நேற்றுக்கு மாலையில் மாடு வந்து கன்று ஈனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு அழகிய காளை கன்றுன்றீங்க. மாட்டோட குணத்தை பாருங்கள், இதுக்கே மாட்டை எடுக்கலாம். ரொம்ப சாது. மாட்டோட மடியை, அதாவது அந்த காம்பு வரிசை பாருங்கள், எந்த அளவுக்கு பூ காம்பு அப்படின்றத. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு, பூ காம்பு, சும்மா கறவை பிச்சுக்கிட்டு ஓடியாரும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அழகிய காளை கன்றோடு விற்பனைக்கு வந்துருங்க. கன்று மாடும் சுழி சுத்தம். மாடு ரொம்ப சாதுவான மாடு, மடி நல்லா எடுத்திருக்கு. ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை எடுத்துக்கலான்றாங்க. தலைச்சனுக்கு இந்த மாடு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு. ரெண்டாணித்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் கறவை எடுத்துக்கலான்றாங்க. இது ஒரு சாகிவால் கிராஸ் மொட்டை டைப் சுத்தமான செவலை மாடு. அழகிய முகலட்சணத்தோட நல்ல உடல் அமைப்போட நல்ல நீட்டு போக்கில் இளங்கறவையிலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அதே போல் இந்த மாட்டோட பால் ஃபேட்டு பார்த்தோம்னா நல்ல எருமை பாலுக்கு நிகராக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஃபேட்டஸ்ன்னு வரக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ எந்த மாடு பிடிச்சிருக்கோ நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி எட்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நான்கு மாட்டுக்கான டீட்டெயிலும் விற்பனை விலையும் சொல்லியிருக்கேன். மாடு எங்கே இருக்குது அப்படின்றத திரும்பவும் சொல்லிடுறேன். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கேன். வீடியோவில் கேட்டே இருப்பீங்க, குழந்தை அழுதுகிட்டே இருக்கான். எந்த மாடு பிடிச்சிருக்கோ கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். பாய்.